மேற்கு மாவட்டம் நீர் ஆதாரம் பெருக பாண்டியாறு மாயாறு திட்டம். என்ன? நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி பகுதியில் உருவெடுக்கும் பாண்டியாறு நீர் தமிழக எல்லைக்குள் 36 கிலோமீட்டர் பயணிக்கிறதாம். இதில் 4-5 இடங்களில் தடுப்பணை அமைத்து கான்கிரீட் குழாய் மார்க்கமாக முதுமலை மாயாறுக்கு நீரை திருப்பிவிட வேண்டுமாம். இதன் வாயிலாக பவானி ஆற்றில் ஆண்டுக்கு 3 முதல் 4 டிஎம்சி தண்ணீர் கிடைக்கிறது. பாண்டியாறு மாயாறு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் மேற்கு மாவட்டங்கள் நீராதாரம் பெருகும். அது என்ன பாண்டியாறு புன்னப்புழா திட்டம்? பாண்டியாறு நீர் கேரளாவுக்குள் செல்கிறது. தமிழக அரசு சார்பில் கேரளா எல்லைக்குள் தடுப்பணை அமைத்து அதில் நீரை தேக்குவதன் வாயிலாக 15 டிஎம்சி தண்ணீர் கிடைக்கும். அந்த நீரை தமிழகம் எடுத்துக்கொண்டு அதில் தயாரிக்கப்படும் மின்சாரத்தை கேரளாவுக்கு கொடுப்பதாகவும் கடந்த 30 ஆண்டுகளாக பேசி கொண்டிருக்கிறார்கள். தீர்வு எட்டப்படவில்லை. எனவேதான் பாண்டியாறு மாயாறு திட்டம் நிறைவேற்ற கோரி தமிழக பொதுப்பணித்துறை மூத்த பொறியாளர் சங்கத்தினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ளனர். எனவே இந்த திட்டத்தின் நோக்கம் குறித்து தமிழக அரசின் காதுகளில் கேட்குமா?